நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம், சர்க்கரை நோய்க்கு இந்தியா வந்து தலைநகரமாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கிறதுல ஒரு 400 பேர் இருக்கீங்கன்னா எழுதி கையெழுத்து போட்டு இங்க கொடுத்துட்டு போகலாம், 100 பேருக்கு டயபெட்டிக் இருக்கு அப்படின்னு. அரசு சொல்றது, நம்ம அறிவியல் எல்லாம் சொல்றது 10ல இருந்து 11% தெரிந்த சர்க்கரை நோயாளிகள், ஒரு இன்னொரு 15% எப்ப வேணாலும் சர்க்கரை வியாதியா மாறக்கூடிய IGT அப்படின்னு சொல்லக்கூடிய இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இளநிலை சர்க்கரை வியாதிக்காரர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்கிறது தான் செய்தி. அப்ப பார்க்கும்போது பெரிய அளவில் சர்க்கரை நோய் இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்தியா தான் உலகின் சர்க்கரை நோய்க்கான தலைநகரம் என்பதும் தெரிஞ்ச விஷயம். இப்போது புதிதாக வந்திருக்கிற விஷயம் என்னன்னா, இந்தியா தான் புற்றுநோய்களுக்குமான தலைநகரமாக ஆகி கொண்டிருக்கிறது நண்பர்களே. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணத்துல ஒண்ணு, சர்க்கரை நோயினுடைய கட்டுப்பாடு சரியில்லாததும் ஒரு முக்கியமான காரணம். 1/6 of cancer victim வந்து அன்கண்ட்ரோல் டயபெட்டிக் அப்படிங்கிறதா மருத்துவ அறிவியல். அதாவது கிட்டத்தட்ட கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகளில் 15% பேர் புற்றுநோய்க்கான வாய்ப்பை தங்களுடைய ஆயுட்காலத்தில் வைத்திருக்கிறார்கள். இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், சர்க்கரை வியாதின்னு வருதுன்னா ஃபர்ஸ்ட் டிகேட்ல ஒண்ணுமே செய்யாது. இப்போ 30 வயசுல ஒரு சர்க்கரை வியாதி ஒருத்தருக்கு தெரிய வருது, நான் நல்லா இருக்கேன்ப்பா, எனக்கு ஒண்ணும் இல்லை, இவங்க தான் ஏதோ நம்பரை மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசாம இருப்பான். மொதல் 10 வருஷம் எந்த எவிடன்ஸும் இருக்காது, ஒரு சிம்டம் தெரியாது. ஆனால் சர்க்கரை கூடிக்கொண்டே இருக்கும். அடுத்த 10 ஆண்டுகள்ல ரெண்டாவது செகண்ட் டிகேடுல சிறு சிறு நோய் எதிர்ப்பாற்றல் குறைவால் வரக்கூடிய சிக்கல் மட்டும் வரும். மூன்றாவது 10 ஆண்டுகள் வரும் பொழுது சர்க்கரை வியாதியினால் வரக்கூடிய மாரடைப்பு, சர்க்கரை வியாதியினால் வரக்கூடிய பக்கவாதம், சர்க்கரை வியாதியினால் வரக்கூடிய புதிய புதிய புற்றுநோய்கள் பெரிய அளவில் வருவதற்கான சாத்தியங்கள் பெரிய அளவில் இருக்கிறது. நண்பர்களே, ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய இடம் சர்க்கரை வியாதி தான். நேற்றைக்கு கூட ஒரு மருத்துவ அறிஞர்களோடு சேர்ந்த விஷயத்துல தமிழகத்தில் மிக தலையாய செய்ய வேண்டிய மருத்துவ சவால்னா என்ன நினைக்கிறீங்கன்னு என்ற ஒரு கேள்வி கேட்டான். ரொம்ப ரொம்ப முக்கியம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, எனக்கு ரொம்ப யோசிச்சு பார்த்தா உடனே தோன்றது, இந்த சர்க்கரை வியாதியினுடைய கட்டுப்பாட்டை மிக தீவிரமாக வலுப்படுத்த வேண்டும். சரி, எப்போ ஆரம்பிக்கிறது அதுக்கான செயல்பாட்டை? முன்னாடிலாம் சொல்லுவோம், சர்க்கரை வியாதினா நாங்க படிக்கிற காலத்துல அதுக்கு பேர் ரிச் மேன் டிசீஸ், பணக்காரர்களுக்கான வியாதி. நாங்கெல்லாம் ரொம்ப ஜாலியா சொல்லுவோம், டேய் அதெல்லாம் வயிற்று பசி இருக்கவனுக்கெல்லாம் வராதுடா, முட்டுல பசி இருக்கும்போது முந்திரி பருப்பை வறுத்து வறுத்து திம்மாம் பாரு, அவன் தாண்டா சர்க்கரை வியாதியில போடுவான். நமக்கெல்லாம் நம்ம தினம் இப்படி உழைக்கிறோம், ஓடா இருக்கோம், வேர்த்து வழிது, நமக்கெல்லாம் வராதுன்னும். ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆய்வு செய்தார்கள். அது கிட்டத்தட்ட 5000 பேருக்கு பர்சி ஸ்டடின்னு சொல்லுவாங்க, எபிடமாலஜிக்கல் ஸ்டடி. அந்த ஸ்டடி பண்ணப்புறம் அப்போ பேராசிரியர் தணிகாச்சலம் சொன்னாரு, அப்பதான் அவரோட பெரிய இதய நோய் சிகிச்சை நிபுணர். அவர் தான் அந்த சிகிச்சை, அந்த ஒட்டுமொத்த ஆய்வை நடத்தினார். அவர் தான் முதன் முதலில் சொன்னார், வந்த அத்தனை 4000 பேர்ல பல பேர் ஏழைப்பாளைகள், பல பேர் தினசரி தொழிலாளிகள், பல பேர் உடல் உழைப்பை மட்டுமே வைத்து ஊதியம் பெறுபவர்கள், அவர்களையும் நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு அப்படின்னு. கிராமப்புறங்கள்ல இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, எத்தனை கிராமத்தில் எவ்வளவு விவசாயிகள் சர்க்கரை வியாதியோடு இருக்காங்க. பெரிய அளவில் பெருகி கொண்டே இருக்கிறது.